அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளை காணலாம். இந்த வைகாசி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி 1 முதல் 32 வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திரபகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த வைகாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி மீன ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த வைகாசி மாதம் சூரியன் குரு கூட்டணி, இது பார்த்திங்கன்னா சிவராஜ யோகம். குருபகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் வைகாசி மாதம் 20ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். குருவும் சூரியனும் ஒரு ராசியில் கூட்டணி சேரும்போது தங்கம் வெள்ளி விலை கொஞ்சம் குறையும். இப்போ பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய்க்கு மேலே தங்க விலை போயிட்டுருக்குது. இதே 150 ஒரு 500 குறைவதற்கான வாய்ப்புண்டு. இந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, உணவுப் பொருட்களுடைய விலை சற்று கூடுதலாக விற்கும். ஏன்னா கடந்த ஒரு வருடமாக மழை நன்றாக இல்லை. விவசாய காடு வயல் வெளிகளை பார்க்கும்போது செடி கொடிலாம் எல்லாம் வதங்கி காஞ்சி போச்சு. இந்த மாதத்தை பொறுத்தவரை உணவுப் பொருட்கள் விலை சற்று கூடுதலாக விற்கும். தென்மேற்கு பருவமழை இந்த வைகாசி மாதம் முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீன ராசி என்பதற்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மீன ராசிக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி சூரிய பகவான் மீன ராசிக்கு 3வது வீட்டிலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். ராசிநாதன் குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து எண்ணங்கள் மீனராசி என்பதற்கு மேலோங்கும். தொழில் தொடங்கலாம், வேலை செய்யலாம், புதிய கடை கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தொழில் சார்ந்து வேலை சார்ந்து எண்ணங்கள் மேலோங்கும். கோச்சாரத்திலே 3வது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தன லாபம், எதிரி பகை தொந்தரவுகள் நீங்கும்.
மூன்றாவது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் ஒரு சிலர் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் தேர்வு எழுதுனா ஒரு சிலருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் வீட்டின் அதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் தம்பி, தங்கை, உடன் பிறந்தவர்களுக்கு உங்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம ராகு ஜென்ம நட்சத்திர பாகையில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மன அழுத்தம், டென்ஷன், கோபதாபங்கள், அவசரம் இந்த மாதிரி ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்துவார். வைகாசி மாதம் 1 முதல் 5 வரை ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே ராகு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. குடும்ப நபர்களிடம் சரி, கணவன் மனைவிக்குள்ளும் சரி, உங்களுடன் பிறந்தவர்களும் சரி, பெற்றோரிடமும் சரி, மீனராசி அன்பர்கள் கோவப்படாமல், ஆத்திரப்படாமல், டென்ஷன் ஆகாமல் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். வைகாசி 1 முதல் 5 வரை செவ்வாய் ராகு கூட்டணி உங்களுக்கு ஒரு அவசரத்தை, அர்ஜென்ட்டை, கோபதாபங்களை, பொறுமையில்லாதனத்தை, அதிக மன அழுத்தத்தை இந்த செவ்வாய் ராகு கூட்டணி ஏற்படுத்தும். மீனராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை கொஞ்சம் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் சரி, மற்றவர்களிடம் பேசும்போதும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளும் சரி, கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா முன்ஜென்ம கர்ம தோஷம் ஒருவருக்கு ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் பெற்றோர்கள் செய்த பாவ புண்ணியமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தாத்தா பாட்டி செய்த பாவ புண்ணியமாக இருந்தாலும் சரி, ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் அதனுடைய தோஷங்கள் வெளிப்படும். இப்போ மீனராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறது. உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது நீங்கள் தான் தன்மையாக பொறுமையாக பெற்றோர்கள் பெரியோர்களுடைய பேச்சை கேட்டு பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ராகுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது வாக்குவாதங்களை தவிருங்கள். அதிகம் பேசாமல் இருப்பது மீனராசி என்பதற்கு இந்த வைகாசி மாதம் 18 வரை சிறப்பு. விரயச்சனி பலமாக இருக்கும்போது மீனராசி என்பதற்கு விரயச் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும்.
ஒரு சிலருக்கு பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, இந்த மாதிரி தொந்தரவுகளும் செவ்வாய் பகவானால் ஏற்படும். வைகாசி மாதம் 18ஆம் தேதி இரண்டாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ஒரு சிலருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் 7ஆம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் இரண்டாவது வீட்டிலே வைகாசி 7 வரை சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமை மிக மிக அவசியம். வைகாசி மாதம் 7ஆம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். தைரிய வீரியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது மீனராசி என்பவர்கள் தைரியமான காரியங்கள் குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று ஒரு முடிவெடுக்கலாம். படிப்பு விஷயமா வெளிநாடு போய் உயர்கல்வி கற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் 11ஆம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். 4க்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு கோபதாபங்கள், பேச்சில் வெட்டு வெடுக்குன்னு மற்றவர்கள் எடுத்தெறிந்து பேச சொல்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் கோபதாபங்கள் இல்லாமல் பார்த்துங்க. வைகாசி மாதம் 11ஆம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது பேச்சில் தன்மை வேண்டும். வைகாசி மாதம் 11ஆம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு சுக வேதனை, இடமாற்றம், அது வேலை விஷயமா தொழில் விஷயமா இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை இருக்கலாம். அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் உள்ளூருக்கு வந்துட்டு போகக்கூடிய நிலை கூட இந்த வைகாசி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. வைகாசி மாதம் 20ஆம் தேதி வரை மேற்கே மறைந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து சில மாற்றங்களை மீனராசி அன்பர்கள் எடுக்க போகிறீங்க. அது அர்ஜென்ட் முடிவாக இருக்கக்கூடாது. நீங்கள் குடும்ப பெரியோர்களுடைய ஆலோசனை பெற்று எடுக்க வேண்டும். வைகாசி மாதம் 1ஆம் தேதி சந்திரபகவான் ஆட்சி பலம் பெற்று கடகராசியிலிருந்து சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானுடைய நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் கடக்கும்போது இந்த வைகாசி மாதம் சில பேருக்கு பண கஷ்டம் ஏற்படும். பண தேவை அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் கடன் காட்சி வாங்கக்கூடிய நிலை வரும். அது உங்களுடைய பிள்ளைகள், மகன் மகளுக்காக இருக்கலாம், அவருடைய படிப்பு செலவுக்காக இருக்கலாம், இந்த வைகாசி மாதம் பணப்பற்றாக்குறை மீனராசி என்பர்கள் ஒரு சிலர் கடன் காட்சி வாங்கக்கூடிய நிலை இந்த வைகாசி மாதம் காட்டுகிறது. நேர் ஏழாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் மற்றவர்களை நம்பாதீர்கள். நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, கம்யூனிகேஷன் தொடர்பு யாரையும் நம்பி ஏமாறாமல் இருப்பது மீனராசி அன்பர்களுக்கு உகந்தது. வைகாசி மாதம் 20ஆம் தேதி குருபகவான் கிழக்கே உதயமாகிறார். குரு பார்வை கேதுபகவான் மேல் படும்போது வைகாசி 20க்கு பிறகு மீனராசி என்பதற்கு கலத்தர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நிய அந்நிய பிரியும் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். வைகாசி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு மீனராசி என்பதற்கு ஓரளவு சிறப்பு. அதற்கு முன்னாடி வரை ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் பிடிவாதமாக பேசாமல் மூஞ்ச திருப்பிக்கிட்டு ஒருவருக்கொருவர் சண்டை போடாமல் இருப்பது மீனராசி அன்பர்களுக்கு நல்லது. ஏன்னா மீனராசி அன்பர்களுக்கு விரயச்சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு சற்று கூடுதலாக வரக்கூடிய மாதமாக எதிர்வரக்கூடிய மாதங்களில் விரயச்சனியும் ஜென்ம ராகும் உங்களுக்கு சில நெருக்கடிகளை மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் அன்றாட கும்பிடக்கூடிய இஷ்ட தெய்வத்தை மீனராசி அன்பர்கள் கும்பிடுங்க. சனியாலும் ராகுவாலும் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.